ஏன்பா நான் தெரியாம தான் கேக்குறேன், வேலை புடுங்குறதுல பேச்சு தான் போச்சு, ருசி மட்டும் போகலையா? இந்த கட்டு கட்டுற காரிகிரி வேணும்னு சொல்லி வாங்கி போடுறேன், அதுக்காக கையை பிடிச்சி எடுத்து கடிச்சு வச்சிடாத. எனக்கு தேவையா இது? ஊட்டி விடுற வயசா இது? ஊட்டிக்கு அனிமன் போற வயசு. நல்ல வேலை உட்கார்ந்து இருக்கிற, நின்றுட்டு இருந்தீங்கன்னா நான் ஏணி வச்சு ஏறித்தான் ஊட்டணும். என்ன ஏப்ப ஊட்டியா? பாத்து விடுப்பா, மேல இருக்கிற ஓடெல்லாம் எகிரிய போகுது. இது எனக்கு தேவையா இது? இந்த நிமிஷம் வேறையா இனி படுத்துக்கிறாஜா. பூரியிலே ஊற வந்த ஊதாரி பங்காளி, பூரி தின்னு சலிச்சதில்ல பல்லு வலிச்சதில்ல. பூரியிலே ஊற வந்த ஊதாரி பங்காளி.
ஏய் எச்சரிக்கா தடி மாடுங்களா, எங்க அந்த கிழவி? வாடி வெளியில. ஏய் கூப்பிடியா பாபாவ? கூப்பிடியா கூப்பிடியா?
சும்மா அவனை நோண்டாத, போய் மாட்டை நோண்டு, அது சொல்லும்.
ஏயா அன்னைக்கு அந்த கிழவி என்கிட்ட என்ன லொல்லு பண்ணிச்சு. இப்ப யாருக்கு பத்து பேர் வராங்க, இங்க என்ன நடக்க போகுது பார். உங்க சொந்தக்காரங்களா?
எங்களுக்கு இவ்வளவு சொந்தக்காரங்க கிடையாது.
ஏண்டி நீ இங்க வந்து ஒளிச்சிட்டு இருக்கியா? எங்க எம்எல்ஏ மேல நீங்க மூணு பேருமா சேர்ந்து பெட்டிஷன் போட்டிருக்கீங்கல்ல?
நான் தாண்டா போட்டப்ப என்ன செய்வ நீ?
என்ன செய்வேன் நான் கேக்குறேன். இவள வண்டியில ஏத்துடா.
உங்க சண்டையில இங்க வச்சுக்காதீங்க, வெளியே வச்சுக்கோங்க.
இவனையும் சேர்த்து ஏத்துறான்.
அண்ணா அண்ணா இருங்கண்ணே, எனக்கு அந்த பெட்டிஷனுக்கு சம்பந்தம் இல்லைண்ணே. நான் நேரா வர்றேன், எம்எல்ஏ பாக்குறேன், இந்த பொண்ணை அவர்கிட்ட போட்டு கொடுத்துட்டு ஒரு கிளாஸ் காப்பி வாங்கி சாப்பிட்டு சௌரியமா நடந்து வந்துட போறேன். அண்ணே அந்த எம்எல்ஏ இல்லைங்கண்ணே, அவர் வளர்க்கிற நாய் நல்லா இருக்குதுங்களான்னு. அந்த நாய் நான் தானே வாங்கி கொடுத்தேன். நாய் வாங்கின போலாம்.
இழுத்துட்டு வாங்கடா.
நீ மட்டும் தனியா உட்காந்து பேன் பார்க்க போறியா? வா, எம்எல்ஏ சொல்லி ஊம பள்ளிக்கூடத்துல சேர்த்து விடுறேன்.
நெருங்க முடியாதுடா. உன்ன மாதிரி பொறுக்கிகளை எத்தனை பேரை பார்த்திருப்பேன். என்னடா செல்லம் காட்டியா செல்லுமே? இதுக்கப்புறமே மேல கைய வச்ச நடக்கிறதே வேற.
பெரிய மனோகரன் ஸ்கூல பிடிச்சிட்டு வந்து நம்மளை காப்பாத்த போறாரு. அப்பா துறைக்கு வீரம் வந்துருச்சு, தூள் பண்ண போறான்பா. இதுக்கு தான் கை தட்டுட்டு ஓடினாக்க பழசு எல்லாத்தையும் மறந்துட்டாங்கிற, அந்த ஒன்னை மட்டும் மறக்க மாட்டேங்கிறான் பாரு. பொம்பளை ரிப்பன் தெரிஞ்சா போய் அமைக்கிறாயா. அண்ணா சேவல் தலையண்ணா, அவனை எழுப்பிடுங்க, நான் சுகமா இருக்குன்னு தூங்கிடுவான்.
இவனுக்கு எப்படி இவ்வளவு பலம் வந்துச்சு?
நீ என்னால நம்பவே முடியலையா? ஆட்டுக்கண்ணு மாட்டுக்கண்ணு கழுது கண்ணு கோழி கண்ணு இல்ல, முக்கியமா என் கண்ணு என் கண்ணே போட்டுச்சியா? எல்லாம் போனோம். ஐயோ, இத்தனை நாளா இந்த வீரம் எங்க எங்கேயா போச்சு? முதல்ல வீடு போய் உங்க அம்மா கையால திசை சுத்தி போனா. என்ன அது ஆட்டோட ஆள தொங்குற?
நண்பரை டைவர்ஸ் காப்பாத்தலான்னு எகிர்னேன், எசக்கு பசக்கா மாட்டிக்கிட்டேன். கொஞ்சம் இறக்கி விட்டு கூட்டிட்டு போமா.
முடியாது, அப்படியே தொங்கு. வா.
தொங்குன வரைக்கும் போற, இறக்கி கூட்டி போமா.
அடைச்சி வாய முடியா. நாங்க கொஞ்சம்
என்ன முறுக்கு புளி போறியாக்கும்?
இல்ல இரவு மாநாட பத்தி பேச போறோம். போயா.
அதுக்கு எதுக்கு மாநாடெல்லாம் கூட்டிட்டு நீங்களே அணைஞ்சிட்டு போக வேண்டியதானே?
ரொம்ப thanks. வா.
அடியே, அட பாவீங்களா, என்ன இது கூட விட்டுட்டு போறீங்களே. காலையில எந்த முனியாண்டி விலாஸ் ஹோட்டல்ல சுக்கா வரவுல பிளேட்ல வர போறோம் தெரியலையே. துரை, என்ன காப்பாத்து துரை, விட்டுட்டு போறீங்க.
அந்த ஆள் கிடக்குறா, நீ வாயா. ஐயோ, இடி இடிக்குது, மழை வரும் போல இருக்க. சத்தம் என் வாய்க்குள்ள வரலையா, மேல இருந்து வருது. ம், நீ ஒரு மாதிரி ஆயிட்டேன்னு எங்க ஏரியாவில சொன்னாங்க, அது சரியாதான் போச்சு போ. என்னதான் இருக்கட்டும் ஐயா, நீ என் மானத்தை காப்பாத்துனதுல இருந்து நானும் மேல ஒரு மாதிரி ஆயிட்டேன்யா. அடிச்சு இது என்ன மீட்டிங்கா மயக்கு பிடிச்சி வள வளன்னு பேசுறதுக்கு? சுருக்கமாவே சொல்றேன், நான் உன்னை லவ் பண்றேன்யா. என்னய்யா லவ் பண்றேன்னு சொல்றேன், மரம் மாதிரி நின்னுட்டு இருக்க, வாய் திறந்ததாவது பேச. ஐயோ,
என் பையனை எப்படி ஊமையாக்கிட்டியாத்தா?
என்ன மன்னிச்சிருங்க,
ஐயா எந்திரிம்மா, எந்திரி. நீ ஏம்மா என் காலில் விழுகிற?
அன்னைக்கு தெரியாதனமா உங்க கூட சண்டை போட்டேன்.
அதனால என்ன இப்ப விடு.
என் மானத்தை காப்பாத்தின ஒரு நல்ல பிள்ளைய பெற்ற அம்மா நீங்க, உங்க கால விழுதுல தப்பு இல்ல.
ஏன் பிள்ளை உன் மானத்தை காப்பாத்தினானா? என்னம்மா சொல்ற?
ஆமாங்க, என்கிட்ட கலாட்டா பண்ண அந்த எம்எல்ஏ மகனை போட்டு அடி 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 அடின்னு அடிச்சு அவன்கிட்ட என்ன காப்பாத்தினாரு.
அவன் காப்பாத்தலம்மா, அந்த மகமாய் தான் உன்னை காப்பாத்தி இருப்பா. அவன் மட்டும் மனசு வச்சு என் பிள்ளைக்கு பேச்ச கொடுத்துட்டான்னா
நானும் கேள்விப்பட்டேங்க. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, உங்க புள்ளைய பேச வைக்க வேண்டியது என் பொறுப்பு.
அது நடக்காது தாய். என் புள்ள அரைகுறையா விரதம் இருந்து கரகத்தை கீழே போட்டதுனாலதான் அவனுக்கு பேச்சு போயிடுச்சுன்னு பூசாரி சொல்றாரு. ஒரு கன்னி பொண்ணு கையால அவனுக்கு மஞ்சள் குளிப்பாட்டி வேல் குத்தி மறுபடியும் கரகம் எடுத்து அந்த கரக தீர்த்தத்தால ஆத்தாளுக்கு அபிஷேகம் பண்ணுனா தோஷம் நீங்கும், பேச்சு வரும்னு சொல்றாரு.
அந்த வேண்டுதலை நான் செய்யறேங்க.
இல்ல தாயி, அதை செய்யற கன்னி பொண்ணு என் மகனை கட்டிக்க போறவளாவும் இருக்கணுமா?
ஏன் உங்க மருமகளா வர்ற யோகிதை எனக்கு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அம்மாடி, என் மகனுக்கு காக்கா வலிப்பு இருக்குமா?
தெரியும்.
தெரிஞ்சிருந்தோம் அவனை கட்டிக்கிறதுக்கு நீ ரெடியா இருக்கியா? என் தங்கம், இனிமே நீ தாண்டி என் மருமகன்.
எப்படியோப்பா அந்த ஆத்தா புண்ணியத்துல அம்மானு பேச ஆரம்பிச்சிட்ட.
அம்மா.
அப்படிதான் புடிச்சுக்க, விட்டுறாத. கண்ணு கண்ணு, அப்புறம் கிக்கு கிக்கு கிக்கு, அசக்க ஊரே தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட ராபிட்டு, ஏ ராபிட்டு ஏ.
நேற்று இவன் ஞானி, இன்று இவன் ஊமை. அடடா, இப்படி விழுந்து விழுந்து பாடம் சொல்லி கொடுக்கிற டீச்சரை இன்னைக்கு தான் நான் பாக்குறேன்.
அது வந்து வெறும் வார்த்தையா சொல்லாம கொஞ்சம் ராகத்தோட சொன்னா சீக்கிரம் புரியுமேன்னு பாடின.
ஓ பிரதர், நல்லா ஞாபகப்படுத்தி பாரு. ராத்திரி நேரத்துல ஆளுக்கு நாலு ரவுண்ட் அடிச்சுட்டு இந்த பொண்ணை வர்ணிப்பியே. கண்கள் மை டப்பா, மூக்கு ஜெண்டோ பாம், உதடு க்ளோஸ், இந்த காது இருக்கே காது, காது இருக்கேடா காது. ஐயோ அம்மா,
ஐயோ,
குத்திட்டான். பழசெல்லாம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகத்துக்கு வருது. துரை, சேட்டு அடிக்க வக்கில்லாம நம்ம ரெண்டு பேருமே குத்திட்டுமே, அது உனக்கு ஞாபகத்துக்கு வருதா? இது அவள் ஒரு டயோனர கலர் டிவி. துரை துரை, எத்தனை இன்ச்சுங்கோ? ஐயோ அம்மா, எயிட்டீனா டுவெண்ட்டியா? ஞாபகம் இல்ல, ஞாபகம் இல்ல.
என்னை இப்படி எல்லாமா வர்ணிச்சாரு?
ஆமாங்கோ,
ஐயோ, என் மேல எவ்வளவு ஆசை வச்சிருக்காரு.
வண்டி வண்டியாங்கோ.
இனிமே நீங்க சிரமப்பட வேண்டாம். இவரை நானே வெளியில கூட்டிட்டு போய் எல்லாத்தையும் ஞாபகப்படுத்துறேன். வா ராபிட்டு, வா. ஆமா, என் கண்ணத்தை என்னன்னு சொன்னாரு?
அடிச்ச அடியில மறந்து போச்சு. ஏமா அதையே நோண்டி நோண்டி கேக்குற? ஓ ஓஹோ, பாத்துமா, ஏற்கனவே உன்னால என் பிரதருக்கு பேச்சு போச்சு. இன்னும் உடம்புல இருக்கிற முக்கியமான பொருள் என்னென்ன போக போதும். துரை, இனி எப்ப நீ நல்லா பேசுறது? நம்ம ரெண்டு பேரும் சைக்கிள் செயின தோல்ல போட்டுட்டு சமுதாய சேவை செய்யறது. It is too late பா, டூ லேட்.
சும்மா சொல்லக்கூடாது. He is very sincere. Wow. லண்டன்ல ஊம கல்லூரியில எம்பிஏ படிச்ச உங்க மருமக இந்தியாவுல ஊமைகளுக்கான செய்தியை இவ்வளவு அக்கறையா பாக்குறாருன்னா அது ரொம்ப பெரிய விஷயம் சார். கொஞ்சம் அவரை கூப்பிடுறீங்களா?
சக்திவேல் பாப்பா. பை the by, இந்த மேடம் யார் தெரியுமா? ஊமைகளுக்கான படிப்புல டாக்டரேட் பட்டம் வாங்கினவங்க. இந்த மாதிரி விசித்திரமான கேசுகளை ஹேண்டில் பண்றதுக்காகவே இவங்களை நாங்க கூடவே கூட்டு வருவோம். இப்போ உங்க மருமகனை இவங்க ஊம பாஷையில சைகையிலேயே சம்மதமானு கேட்பாங்க. அவரும் சைகையிலேயே சம்மதம்னு சொல்லிட்டாருன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடலாம்.
ஊம பாஷையா? வாயை திறந்து ஸ்ட்ரைட்டா பேசினால வள வளன்னு உளருவேன். என்னது, நாலு கவர்மெண்ட் ஆபீசருக்கு மாட்டிருக்கானுங்க. வாயை திறந்து உண்மையை சொல்லிட்டோம்னா ஜாலியா தப்பிச்சிடலாம். பட்டம் சுட்டுருவாங்கடா டேய். இல்ல, பாடம் கட்டுறதுக்கு மட்டும் நிச்சயமா நான் விட மாட்டேன். ஊம பாஷையிலே நம்ம பிரச்சனையை விளக்கமா சொல்லி எப்படியாச்சும் தப்பிச்சிடறேன் பாரு. கேள்விகளை நீ கேட்கிறாயா இல்லை நான் கேட்கட்டுமா?
மிஸ்டர் சக்திவேல், உங்களுடைய சொத்துக்கள் அத்தனையும் உங்களுடைய தாய் மாமன் பேரில் எழுதி வைக்க உங்களுக்கு பரிபூரண சம்மதமா?
இங்க நாலு ஆம்பளைங்க நாலு வாரமா என்ன இந்த வீட்டுக்குள்ள லாக்ல வச்சிருக்காங்க. லாக் புரியல? மறுபடியும் சொல்றேன், இங்க அவங்க ஜெயில வச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை நீங்க புத்திசாலித்தனமா போலீஸ்ல விளக்கி எப்படி என்ன காப்பாத்த போறீங்கன்னு சொல்லுங்க சொல்லுங்க.
Shut up!
ஏன் அவர் என்ன சொல்றாரு?
என்ன சார் இது? இவர் இப்படி எல்லாம் கேட்பாருன்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன்.
நீங்க கோவப்படுற அளவுக்கு அப்படி என்னதாம்மா சொல்லிட்டாரு?
பக்கத்துல இருக்கிற நீங்க என்ன நாலு வருஷமா வச்சிட்டு இருக்கீங்களா?
ஓஹோ.
அது மட்டுமா, இந்த டபரா தலையில சகிச்சுக்கிட்டு நாலு வருஷமா எப்படி நெருக்கமா இருக்கீங்கன்னு கேக்குறாரு.
ஐயோ, நான் சொன்னதை அந்த அம்மா தப்பா புரிஞ்சுக்கிச்சேன். டேய், உனக்கு பாட வேண்டாம். தனக்கு டன் தனக்கு தனக்கு டன்.
மிஸ்டர் சக்திவேலு, எனக்கு சைகையெல்லாம் தெரியாது. நீங்க ரொம்ப ஓவரா போறீங்க. அம்மா கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
ம், மிஸ்டர் சக்திவேல், உங்களுடைய சொத்துக்கள் அத்தனையும் உங்களுடைய தாய் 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 மாமன் பேரில் எழுதி வைக்க உங்களுக்கு உங்களுக்கு பரிபூரண சம்மதமா?
நாலாயிரம் ஜீரோ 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 ரூபா நான் உனக்கு தர்றேன். நீ என்ன காப்பாத்தி வெளிய கூட்டிக்கிட்டு போயிட்டீன்னா நான் ஜாலியா பறந்து போயிருவேன்.
படுபாவி, நீ அக்கா தங்கச்சியோட பொறக்கலங்கிறதுக்காக இப்படி எல்லாம் கேட்க சொல்லுதா? புடவை கட்டிட்டு அவ்வளவு இலக்காரமா போச்சு அவனுக்கு. நான் எப்படி பேசுவேன், எப்படி ஆடுவேன், அது ஏன் இஷ்டம். நீ யாரையா கேட்கறதுக்கு?
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
ஒன்ன
ஏமா அப்படி அவர் என்னதான் கேட்டாரு?
பின்ன என்ன சார், நாலு வருஷமா இந்த கிழவன் உன்னை வச்சுக்கிட்டு இருக்கான். நான் உனக்கு நாலாயிரம் ரூபாய் தரேன், என் கூட ஒரு நாள் ஜாலியா இருக்கலாம் கேக்குறேன் சார்.
அப்படியா கேட்டாரு? ஏங்க உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? ரவுண்டா ஐயாயிரம்னு சொல்லி இருக்கப்படாது.
மிஸ்டர் தம்பிதுரை, தம்பிதுரை, உங்க மருமகன வார்த்தை அளந்து பேச சொல்லுங்க.
அவர் எங்கெங்க அளந்தாரு, எங்கெங்க பேசினாரு, நீங்க தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நாங்க ஒண்ணு கேட்டா அவர் ஒரு பதில் சொல்லிட்டு இருக்காரு. அவர் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்காரு?
ஐயோ, தப்பா நினைக்காதீங்க. லண்டன்ல இருந்து இன்னைக்கு காலையில தான் வந்தாரு. பிரயாண கிளப்புல தன்னை மறந்து ஏதோ பேசிட்டாரு.
இது சட்ட பிரச்சனை, இதுல எந்த சிக்கலும் வரக்கூடாது. அவர் சுய நினைவோட இருக்கும்போது சொல்லி அனுப்புங்க, நாங்க வர்றோம். வாமா.
ஒரு நிமிஷம். ஏமா உண்மையாவே இந்த டபரா தலையன் உங்களை நாலு வருஷமா வச்சிருக்காரா?
Very good, very good.
Hello police station.
யோ பையா போன.
ஐயரு,
அடடா வாங்க, நான் தான் கோதண்டராமையர். என்கிட்ட இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? ஒருத்தர் மூஞ்சியை பார்த்த உடனே அவ எந்த நோக்கத்தோட வந்திருக்காரு கரெக்டா சொல்லிவிடுவேன். இப்ப நீங்க எந்த நோக்கத்தோட வந்திருக்கேன்னு தெரியுமா? சொல்லிவிடுவேன். என்னது முட்டை? அபச்சா அபச்சா, பரவாயில்ல இருக்கட்டும். இந்த முட்டைக்குள்ள இருக்கிறது ஆண் கருவா இல்ல பெண் கருவான்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். கிளியரா சொல்லணும்னா சேவல் ஆண், கோழி பெண், இது ரெண்டுல எதுன்னு தெரிஞ்சுக்கணும். கரெக்டான இடத்துல வந்திருக்கேன்.
சேவலும் கோழியும் ஒண்ணு சேர்ந்தா முட்டை வைக்கும். ஆறு அறிவு படிச்ச ஆணும் பெண்ணும் ஒண்ணு சேர்ந்தா குழந்தைதான் பெத்துக்க முடியும்.
குழந்தை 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 குழந்தை,
குழந்தையா?
என்ன யார் இவர்?
என்ன
குழந்தை குழந்தைன்னு பேசிட்டு இருக்க?
ஐ கோழி.
ஐ கோழி இல்லடா, ஐயர் மாமி, என் வைஃப் விஷாலம்.
இது என்னங்க இது?
ஐயோ முட்டை!
இது யார் வச்சாங்க?
அசடே, இது கூட தெரியலையே. முட்டைய பெட்ட கோழி தானடா வைக்கும், பார்த்தது இல்லையே.
நான் சேவல் ஆம்பளை தானே,
ஆமா
இவங்க கோழினா பொம்பளை தானே.
கோழி, ஆமா
நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தா குழந்தை வைக்க முடியுமா?
பேச வைக்கலாமே. என்ன சொல்றீ?
எங்க ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து வைங்க, நாங்க குழந்தை வைக்கணும்.
நான் சேர்த்து வைக்கிறமா? என்னடா என்ன சொல்ற நீ?
வாங்க ரெண்டு பேரும் போய் குழந்தை வைக்கலாம்.
பாவாடி கையடுறா.
கட்டையில போடணும்.
ஐயோ கத்தாதிரி கத்தாதிரி.
ஒண்ணு என்ன
அவனுக்கு என்ன ப்ராப்ளமோ தெரியல, குழந்தை குழந்தைன்னு ஏங்குறான். புரிஞ்சு கொடுத்து அவனுக்கு குழந்தை இல்லாத ஏக்கம் போல் இருக்கு. அம்பி கவலைப்படாத, நான் ஏற்பாடு பண்றேன். இது கோழி இல்ல, மாமி. மாமிலாம் தொடப்படாது தெரியுமா? இந்த வர்றி எதுக்கும் சத்து தள்ளியே நின்னுக்கோ. பொடி. மாமியை பார்த்து குழந்தை வைக்க சொல்றானே, இந்த நேரத்துல எனக்கு என்ன பண்றது ஒண்ணுமே புரியலையே. கடவுளா பார்த்து கொடுத்தது, இதை வச்சு மேனேஜ் பண்ணிவிடலாம்.
என்னது?
இது? வடகம் பிழியறது.
எப்படி புளியறது?
இத இப்படி வச்சு ரெண்டு கையால நன்னா அமுக்குனா பிழியலாம்.
ஐயோ அப்படி பாக்காதடா அபிஷ்டோ. இந்தாடா குழந்தை கேட்டியே வச்சுக்கோ.
இது யார் வச்சது?
எவனோ வச்சது, அதுக்கு நான் பிரேம் போட்டு வச்சிருக்கேன். இதெல்லாம் ஒரு கேள்வியா?
நான் எப்ப வைக்கிறது?
நீ எப்ப வைக்கிறத? ஒரு காரியம் பண்ணு, இந்த போட்டோ பார்த்துட்டே ரோட்ல நட, பாழும் கிணறு வரும், அதுல விழு, கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் வச்சுடலாம்.
கிணறு கிணறு
கிணறு அங்கே போறேன் வர இப்படி. என் ஜாதகம் சரியில்லை.
கிணறு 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 கிணறு.
ஏன்பா துரை, கையில முட்டைய வச்சுக்கிட்டு கிணறு கிணறுன்னு சொல்லிட்டு வரியே, இது என்ன திருஷ்டி கழிச்ச முட்டையா? அதையெல்லாம் இந்த கிணத்துல போடக்கூடாது, அதை பால் கிணத்துல தான் போடணும்.
இதான் கிணறா?
ஆமா ஆமா, கிணறு கூட தெரியாத ஒரு ஆம்பளை.